வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்கின்றோம். இன்றும் வழமை போல இலங்கையில் நடக்கின்ற, தாயகத்தில் நடக்கின்ற அரசியல் கூட்டுக்கள் மற்றும் உள்ளூராட்சியை அரசுகளை அமைப்பது தொடர்பான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு கூட்டுக்கள் இணைகின்றன, குழப்பங்கள் குழப்பங்களாகவும் உள்ளது. அது தொடர்பில் உம்மோடு உரையாடுவதற்காக உங்களுக்கு நன்கு அறிமுகமான தோழர் வி சிவலிங்கம் மற்றும் தோழர் சோலையூரான் இணைந்து கொள்கின்றனர். வணக்கம் சோலை.
வணக்கம் ஜெயபாலன். தேசம் நெட்டுக்கும் ஆதரவாக இருக்கும் நன்றிகள் தோழர்.
வணக்கம் தோழர் சிவலிங்கம்.
வணக்கம் சோலையூரான், வணக்கம் ஜெயபாலன், வணக்கம் தேசந்திர நேயர்களே.
கேள்விகளுக்குள்ள செல்லலாம்னு நினைக்கிறேன். தற்பொழுது வந்து அண்மையில பார்த்திருப்பீங்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சங்கு கூட்டமைப்போட ஒரு உரையாடலை நடத்தி அவர்கள் இணைவதாக சொல்லியிருந்தார்கள். அதன் பிறகு தமிழரசு கட்சி தமிழ் தேசிய சங்கு அந்த தமிழ் தேசிய முன்னணியோட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இருந்தது. அதுக்கு பிற்பாடு டக்ளஸ் தேவானந்தாவும் தமிழரசு கட்சியும் சந்திச்சிருந்தார்கள். இதுல உள்ள முக்கியமான புள்ளி என்னென்றால், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் சொல்கின்றார், தாங்கள் மட்டும்தான் சமஸ்தியை கோரியதாகவும் மற்றவர்கள் எல்லாம் இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார். ஆனால் நான் அறிந்தவரை எந்த ஒரு தரப்புமே இந்த தமிழ் என்ன சொல்றது பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையான தீர்வாக ஏற்றுக்கொள்ளல. இவன் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவுடைய கூற்றின்படி கூட அவர்கள் பதிமூன்றாவது திருத்தத்தின் அடிப்படையிலான மாகாண சபையை ஒரு முதற்கட்டமாக ஆரம்ப புள்ளியாகத்தான் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன தோழர் சிவலிங்கம்?
இந்த கேள்விக்கான பதிலை நாங்கள் பல்வேறு பக்கங்கள்ல இருந்து பார்க்க வேண்டி இருக்குது. ஏனென்றால் இந்த நீங்கள் சொல்ற தமிழ் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்கின்ற பேரிலே, தமிழ் காங்கிரஸ் என்கின்ற பேரிலே, தமிழ் மக்கள் பேரவை, இப்படியான பல்வேறு பெயர்களில் பலம் வார ஒரு அரசியல் அமைப்பு தமிழ் மக்கள் மத்தியில குடாநாட்டுக்கு வெளியிலே எந்த விதமான கட்சி கட்டமைப்புகளும் இல்லை. இந்த கட்டமைப்பு பதிமூன்றாவது திருத்தத்தை அல்ல என்னத்தை சொன்னாலும் கூட தமிழ் அரசியல் ஒரு தாக்கத்தை தரப்போற.
இப்ப இந்த கதைகள் இல்லாம, அதாவது பதிமூன்றாவது திருத்தத்தை ஏற்கிறதா இல்லையான்ற கதை எல்லாத்தையும் எப்ப நாங்கள் கேட்கிறோம் என்றால், இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு அந்த நிர்வாகங்களுடைய எண்ணிக்கைகளை காணாத நிலையில அந்த எண்ணிக்கையை நிரப்புறதுக்கான ஒரு அரசியல் தான் நடக்குது. அப்ப நாங்கள் இது என்னன்னு பார்க்கிறது. ஒவ்வொரு நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் அரசியல் கட்சிகள் என்ற பேரில பேரில தனிநபர்கள் தான் அதிகம் பேர் இருக்கிறார்கள். ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு கட்சியின் பேரோட இருக்கணும். இன்றைக்கு அரசியல் கட்சியோ தனி நபர்களோ அங்க முக்கியம் பெறுகிறார்கள் என்றால் தனி நபர்கள் தான் முக்கியம் பெறுகிறார்கள். இவர்கள் வெறும் உதிரிகள். ஏனென்றால் நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் குடாநாட்டுக்கு வெளியில, அதுவும் குடாநாட்டுக்குள்ள கூட சில பகுதிகளில் தான் அவர்களுக்கு ஆதரவு இருக்குது. இவர்கள் எப்படி தமிழ் அரசியலை தீர்மானிக்கிற ஒரு சக்தியாக நாங்கள் பேசுறது? ஆனபடியா இப்ப நாங்கள் ஒரு முடிவுக்கு வர வேணும். இந்த உள்ளூராட்சி நிர்வாகங்களை நடத்துறதுக்காக நடைபெறுகிற பேரத்தையும் தமிழ் அரசியலின் எதிர்காலத்தையும் நாங்கள் போட்டு குழப்புறது சில வேளை நாங்கள் தான் அந்த அந்த உதிரிகளை அங்கீகரிக்கிறது போன்ற ஒரு நிலை வந்துவிடும். ஆனபடியா நாங்க முதல்ல இவர்கள் தமிழ் அரசியலை தீர்மானிக்கிற சக்திகள் இல்லை. ஆனால் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் சில வாக்கு பலங்களை வச்சிருக்கிறபடியா அவர்கள் சிலவற்றை தீர்மானிக்கிற சக்தி, கூட்டணி அமைக்கிற சக்திகளாக இருக்கிறார்கள். அந்த வகையில் தான் அவர்களை நாங்கள் கணிக்கலுமே தவிர அவர்கள் பதிமூன்றாவது திருத்தத்தை ஆதரிக்கிறார்களா அல்லது பதிமூன்றாவது திருத்தத்தை எதிர்க்கிறார்களா, இது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தால் இதில் எந்த ஒரு அம்சத்துக்குமே இவர்கள் பொருத்தமானவர்கள் அல்ல. பதிமூன்றாவது தீர் பதிமூன்றாவது
அதுல அதுல என்னென்ன தோழர், இப்ப நான் என்னுடைய கேள்வி என்னென்றா, அந்த இந்த சங்கு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதுல முக்கியமான புள்ளியாக அவர்கள் சொல்கிறது இந்த ஐக்கிய ராஜ்ய ஒற்றை ஆட்சிக்குள்ள இருக்கக்கூடாதுன்ற விஷயம். அடுத்தது வந்து பதிமூன்றாவது திருத்தத்தை ஒரு ஒரு முழுமையான தீர்வா ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்றது. ஆனால் இலங்கையில உள்ள எந்த ஒரு தமிழ் கட்சியாவது பதிமூன்றாவது திருத்தத்தை அதனூடான மாகாண சபையை இறுதி தீர்வாக சொல்லி இருக்கணுமா இதுவரைக்கும்?
இவைகள் தான் ஒரு இந்த சொல்லுவினம் ஷேடோ பாக்ஸிங் என்று அது மாதிரி இவைகளை ஒற்றை ஆட்சிக்குள்ள வருகுது, மற்றது அதுக்குள்ள ஒரு அதிகாரமும் இல்லை. இன்னொருத்தர் சொல்றார் அதை ஆரம்பமாக கொள்ளலாம் என்று, இன்னொருத்தர் சொல்றார் அதுதான் தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு என்று. இது எல்லாத்தையும் நீங்கள் வச்சு பார்த்தீங்கள் என்றால் இவர்கள் எந்த, அதாவது பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக நாங்கள் ஒரு தெளிவான நிலைப்பாட்டுக்கு வர வேணும். இலங்கையில இருக்கிற ஒற்றை ஆட்சி அமைப்புக்குள்ள இந்த பதிமூன்றாவது திருத்தம் வந்து ஒரு தனியான திருத்தமாக இருக்கிறதும், அது அந்த பதிமூன்றாவது திருத்தத்தின் மூலம் மாகாண சபைகளுக்கு சட்டம் இயற்றுற அதிகாரம் வருவதென்றால், அதாவது ஒற்றையாட்சி அதிகாரமுள்ள ஒரு பாராளுமன்றத்திலே சட்டம் இயற்றுற அதிகாரம் மற்றவர்கள் மற்ற சபைகளுக்கு இருக்க இயலாது. ஆனால் மாகாண சபைகளுக்கு துணை சட்டங்களை இயற்ற அதிகாரம் இருக்கிறதால தான் அந்த மாகாண சபைகளுடைய தலைவருக்கு முதலமைச்சர் என்கின்ற பட்டம் கொடுபடுது. ஆனபடியால் நாங்கள் இது பற்றி இது ஒரு நீண்ட விவாதத்துக்குரியது உரியது. ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படை அம்சங்களையும் அங்கு நடந்த பேச்சுவார்த்தைகளையும் வச்சுக்கொண்டு பார்க்கும் பொழுது மாகாண சபைகளுக்கான, அதாவது இலங்கையில் ஒரு சமஷ்டி ஆட்சி அடிப்படைக்கான ஆரம்ப கட்டுமானங்களாகத்தான் நாங்கள் இந்த மாகாண சபையில பார்க்கலாம். ஆனால் கஜேந்திரகுமார் போன்றவர்கள் ஒன்றுமில்லை என்று சொல்லி கொண்டு தேர்தலுக்கு போறது, ஒன்றுமில்லை என்று சொல்லி தேர்தலில் வெற்றி பெறுறது, இதெல்லாம் தமிழ் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இல்லாமல் செய்கிற அடிப்படையில நாங்க பார்க்கணுமே தவிர அவற்றால தீருமோ தீராதோன்றதெல்லாம் இன்னொரு விசாரணைக்குரியது.
இப்ப சோலை, நீங்கள் இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? நீங்கள் நீங்கள் மாகாண சபை காலத்துல இந்த மாகாண சபையை நடத்தின Eprlf அமைப்புல ஒரு உறுப்பினராக இருந்திருக்கிறீர்கள்.
இப்ப
ஆஹ் நீங்கள் இதை வந்து ஒரு இறுதி தீர்வாத்தான் ஏற்றுக்கொண்டீங்களா கஜேந்திரகுமார் சொல்றது போல?
இப்ப இப்ப என்னன்னா தோழர், இப்ப நாம இந்த மாகாண ச- இந்த மாகாண சபையும் இந்த பிரதேச சபைகள கூட்டுக்கு போற ஆக்கள் இல்ல கூட்டுக்கு போற நிலைமையில பேசப்படுற மொழியாடல்கள் அந்த சொற்கள்களை வந்து நாம அவதானிச்சு கொண்டு நாம இன்னொரு இதே ஆக்கள் வந்து இன்னொரு த- மாதிரியாகவும் இந்த விஷயங்களை பேசுறாங்க.
இப்ப எப்படி என்று நீங்க பாத்தீங்கன்னா, இந்த உலகம் நாங்க எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முதல் கோரப்பட்ட சுயர்ண உரிமை கோரப்பட்ட நிலையில உலகம் அண்டைக்கு இல்லை, அண்டைக்கு இருந்த உலகம் வேற, இன்றைக்கு இருந்த உலகம் வேறன்னு எல்லா ஆய்வாளர்களும் சொல்றாங்க. உலக உலகத்தின் மா பொருளாதார மாற்றங்கள், உலகத்தின் நிலப்பிரவு மாற்றங்கள், இல்ல பிராந்திய ரீதியான அரசியல் மாற்றங்கள் எல்லாத்தையும் உள்வாங்கி கொண்டுதான் இந்த தமிழ் கட்சியில இருக்கிற எல்லா தலைவர்களும் பேசுறார்கள். அப்ப அப்படி பேசுற ஒரு ஆட்கள் வந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முதல் வைக்கப்பட்ட சுயர்ண உரிமை என்று சொல்ற அந்த விடயத்திலிருந்து இன்றைய உலகுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மாற்றமும் இன்றைக்கு இன்றைக்கு இலங்கையில சிறுபான்மையான மக்கள்ற உள் மனதில் உள்ள ஆளுமையான அந்த சிந்தனைகள்ல இருந்த மாற்றங்கள்லையும் இருந்துதான் இந்த அரசியல் தீர்வுகள் பற்றி பேசப்பட வேணும் என்று நான் நினைக்கிறேன். ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த அரசியல் தலைவர்கள் வந்து இந்த பிரதேச சபைகளை வந்து ஆஹ் ஆட்கொள்ற விஷயம் வந்து தங்கட தங்கட இதுல வந்து தங்கட சொந்த இதுகளை வந்து இதுல நிலைநிறுத்துறதா இங்க மிக முக்கியமா இருக்கு. தாங்கள் எத்தனை பிரதேச சபைகளை தாங்கள் வச்சுக்கொள்றோம், நாங்கள் எத்தனை இதுல கையாளலாம், தமிழரசு கட்சியை எப்படி ஓரங்கட்டுறது, தமிழரசு கட்சிக்கு எதிராக இப்படி கூட்டு சேர்றது என்ற நிலப்பாடுதான் சங்குக்கும் நான் நினைக்கிறேன் கஜேந்திரம் பொன்னம்பலமான இந்த இது வந்து. ஏண்டா கஜேந்திரம் பொன்னம்பலத்திட அரசியலும் சங்குட அரசியலும் எதிர்மறைவானது. என்ன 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 பொறுத்த ரெண்ட பார்வையில இதுவரைக்கும் நடந்து வந்ததுல அது எதிர்மறை.
இல்ல, அதான் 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 என்னுடைய கேள்வி என்னென்றால், சங்கு வந்து டெலோ அமைப்பு வந்து அதுல பிரதானமான கட்சி டெலோ.
ஆஹ்
டெலோ வந்து கிட்டத்தட்ட இந்தியா சொல்ற விஷயத்தோட தான் நூறு வீதம் ஒத்து போற ஒரு கட்சி. அப்ப டெலோ எப்பவுமே சொல்லுது, மாகாண சபையை வந்து நாங்கள் ஆரம்ப புள்ளியாகத்தான் எடுக்கிறோம் என்று. ஆனால் இவர்கள் போய் கூட்டி சேர்ந்திருக்கிறார்கள், நாங்கள் மாகாண சபையை ஆரம்ப புள்ளியாகவும் எடுக்க மாட்டோம் என்று சொன்னாக்களோட.
இதுதான் இதுதான் தோழர் தமிழ் தமிழ் மக்கள்ற தமிழ் மக்கள்ற அரசியல் பிரச்சனை சம்பந்தமா எந்த விதம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு தலைவர்களாக இவங்க இருக்காங்க. இப்ப நீங்க கடந்த நிகழ்ச்சிகள்ல நடத்தல இலங்கை தோழர் நிகழ்வாரிக்கெல்லாம் இல்ல செல்வம் ஆஹ் டெலோ டெலோ சார்பா பேசப்பட்ட அஹ் லண்டன்ல லண்டன்ல இருந்த சேமாரிக்கெல்லாம் ஈரோஸ் ஈரோஸ் சார்பா பேசப்பட்ட ரவியோ ரவி என்று நினைக்கிறேன்.
ஆ, ஆ. ஓ, அவசியம்.
அவங்க உரையாடல் எல்லாம் நான் பாக்குறேன். இப்ப என்னன்னு சொன்னா, ஒரு மனி ஒரு ஒரு மனித குலத்திட வாழ்வு பற்றி சிந்திக்கக்குள்ள அவர் ரவி சொல்லுது என்னன்னா, நாங்கள் அந்த நேரம் மாகாண சபையை எடுக்கல, ஏனென்றா எங்கட போராளிகளை நாங்க சாக கொடுக்க விரும்பல. அப்ப எனக்கு என்னன்னா, நாற்பதனாயிரம் மக்கள் சாக போ சாக போற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது.
ஆனா உங்களோட போராளிகள் சாகக்கூடாதுன்னு இன்னொன்று சொல்லப்படுது. இன்னொரு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா டெலோட அரசியலை பாத்தீங்கன்னா, நாங்க ஏன் மாகாண சபையில நீங்க பங்கு பெற்றலன்னு நீங்க கேட்ட கேள்விக்கு அவர் என்ன சொல்ல வாரேர்? அவர் என்ன சொல்ல வாருன்னா, நாங்கள் அன்றைக்கு பலவீனமாக இருந்தவன். அப்ப என்ன ஆக்களோட நோக்கம் என்னன்னா, இதுல இந்த அதிகார கதிரைகளை கைப்பற்றுறது எப்படி என்ற பார்வை இருக்கே தவிர, உண்மையா இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுப்பதன் ஊடாக மக்களுக்கு எதிர்காலத்துல சுமூகமான வாழ்க்கை வரும் என்று நம்புறது என்ற ஒரு விஷயம் இருக்கு. நான் உங்களோட என்னட்ட நீங்க கடந்த காலத்துல கேட்ட கேள்வியில நான் வெளிப்படையா சொல்லியிருக்கேன், இந்த மாகாண சபையில நான் துரோகிதானா என்று நாவாட்டே கேட்டால் நான். ஆனா எனக்கு அவர் கொடுத்த அரசியல் அறிவும் அரசியல் நிகழ்ச்சி நிரலும் எதிர்காலம் எப்படி உலகம் மாறும் என்ற அவருடைய தூர நோக்கு பார்வையில தான் நாங்கள் எல்லாத்தையும் அதை செய்ய வழிகிட்ட நாங்கள் அன்றைக்கு இபிஆர்ல பண்ற இந்த இபிஆர்ல நீங்க இந்த இபிஆர்ல பண்ணி சொரிஞ்சு விடக்கூடாது, அதுக்குள்ள தயவு செய்தா அன்றைய பத்மநாபா தலைமையிலால இபிஆர்ல. அப்ப அந்த மாகாண சபை நேரத்தில் அவர் என்ன சொல்ல வாராருன்னா, அது அன்றைக்கு நீங்க உங்களுக்கு தெரியும், அந்த சொல்லப்படுற நேரம் வந்து ரஷ்யாட உடைவும் நடக்காத நேரம் தோழர், ரஷ்யாட உடைவும் நடக்காதது. அது என்ன, ரஷ்ய அந்த கட்டுமானம் தொடர்ச்சியா பனிப்போர் இருந்த காலம்தான் அது வந்து அந்த காலம். அப்ப அந்த காலத்துக்கு எதிராக இப்படி மாகாண சபைக்கு அவங்க ஆக்கள் எதிராக வருவாங்கன்றெல்லாம் அவர் மிக தெளிவா இருந்தவர். நான் இதை சொல்றேன், இதெல்லாம் இதுக்கு தே தேவைப்படும் என்று நான் நினைக்கிறேன். மிக தெளிவா இருந்தவர். அப்ப அந்த காலத்துல வந்து இந்த மாகாண சபையை கொண்டு நாங்கள் எடுக்க வேணும் என்றா அவர் எதிர்பார்க்கிறார். என்ன அவர் சொல்ற, இன்னொரு அஞ்சு ஆறு வருஷத்துல உலகத்துல மாற்றம் வரப்போகுது, இந்த மாற்றம் வந்து மனித இந்த இத மாதிரியான போராட்டம் நகவும் என்றால் மனித இனம் அழிக்கப்படும் என்றதை அவர் மிக தெளிவா எங்களுக்கு சொன்னபடியாத்தான் நாங்க அதை ஏற்றுக்கொடுத்தோம். அவர் அப்பவும் அவர் சொல்றார், அவர அவர மிகப்பெரியான கோஷம், அவர் அந்த கோஷத்தை முத முதல் வச்சது வந்து மாகாண சபை தேர்தல் அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு இலங்கைக்கு அவர் வந்து இறங்கோக்குள்ளே அந்த கோஷத்தோட அவர் வாரு, நான் மக்கள் இல்லாத மண்ணை நேசிக்கவில்லை, மக்களுக்காகத்தான் மண்ணை நேசிக்கிறேன், மண் மண் இருந்து எங்களுக்கு ஒன்றும் பிரியோசனம். அவர முதல் கோஷமே வந்து இலங்கை இந்திய ஒப்பந்தத்துல இலங்கைக்குள்ள அவர் காலடி முதல் காலடி வைக்கக்குள்ளேயே மட்டக்களப்புல அவர் ஒரு கோஷம் வைக்கிறார். கோஷம் வச்சு வடக்கு கிழக்கு புல்லா நாங்க ஒட்டுன நாங்கள், அதுதான் அவரோட கோஷம். நாங்கள் மக்கள் இல்லாத மண்ணை நேசிக்கவில்லை, மக்களுக்காகவே மண் நேசிக்கப்படுது, எதிர்காலத்துல மக்கள் அழிக்கப்படக்கூடாண்டா இந்த மாகாண சபையோட முக்கியத்தை அவர் மிக தெளிவா அஹ் இடதுசாரி சிந்தனை கொண்ட பலருக்க சொல்லி, பலர் அதுல முரண்பட்ட ஆக்கள் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டியில இருந்த ஆக்கள் இருக்காங்க, வேற வேற.
இப்ப நாங்கள் இதுல ஒரு புள்ளியில நாங்கள் உடன்படுவோம். அதாவது இந்த மாகாண சபை என்றது வந்து பதிமூன்றாவது திருத்தமும் மாகாண சபையும் தமிழர்களுக்கான இறுதி தீர்வு இல்லை, ஆனால் அதுதான் தொடக்க புள்ளியா எங்களுக்கு இருக்கு என்றுதானே நாங்கள் எல்லாரும் அந்த அன்றைய காலகட்டத்தில் உடன்பட்ட நாங்கள். அப்படியா?
இல்ல, அண்டை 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 அந்த சூழல் வந்து தோழர், அன்றைக்கு உலக சூழலும் உலக நிகழ்ச்சி நிரலும் தான் அதை தீர்மானிக்குது. ஆனா இன்றைய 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 இந்த நேரத்துல நீங்க வந்து இலங்கையில இருக்கிற சிறுபான்மையான மக்கள் ஐக்கியம் பற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். ம்.
அன்னைக்கு வடக்கு கிழக்கு தாயக பூமி, வடக்கு கிழக்கு சுயர்ண உரிமை தேவம் என்று ஒரு ஒரு பாரிய குரலோட பாரிய வீச்சோட மக்கள் வந்த காலம். ஆனா இன்றைக்கு வட வடக்கு கிழக்கு இணைப்பு சம்பந்தமாவே ஒரு பிரச்சனை இன்றைக்கு மக்கள் மத்தியில வந்துட்டு தோழர். எங்களுக்கு விருப்பமா இல்லையான்றது எங்கட பிரச்சனை, இடதுசாரியா சிந்திக்கிற ஆக்கள் எங்கட பிரச்சனை. ஆனா உண்மையா அன்றைக்கு இலங்கையில நீங்க சிறுபான்மையான மக்கள் என்றதும் இல்ல தமிழ் பேசும் மக்கள் என்ற வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் என்ற அதே வந்து ஒரு வருஷ கணக்குல கலந்துரையாட வேண்டிய பிரச்சனையா போயிட்டு மலைய மக்கள் வந்து எங்களுக்கு வெளியே நிக்கிறாங்க, முஸ்லிம் மக்கள் எங்களுக்கு வெளியே நிக்கிறாங்க. அப்ப இந்த சூழல்ல நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டி இருக்கேன்னு நான் நம்புறேன். இலங்கையில சிங்கள மக்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. எங்க ஒண்ணு சிங்கள மக்கள் மட்டும் இங்க முழு அதிகாரத்தோடையும் இந்த அதிகார வர்க்கம் வந்து எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி இல்லை. அப்போ ஒட்டுமொத்த இலங்கைக்கும் ஒரு சாதாரண மக்கள்ற வாழ்வுக்கும் சாதாரண மக்கள்ற பிள்ளைகள் அதிகாரத்துக்கு வாரத்துக்குமான ஒரே ஒரு மெயின் தளமாக நான் பார்க்கிறது மாகாண சபையை தான். இந்த அரசியல் தலைவர்கள் அது முன் சொல்லலாம், முன் அது இன்றைய ஆரம்பப்படி எதிர்ப்படி என்று எந்த பார்வை வந்து இலங்கையில ஒட்டுமொத்தமா இருக்கிற உழைக்கும் வர்க்கம் இருக்கிற மக்கள் நாளைய அதிகாரத்துக்கு வாரது. பிரதேச சபைகள்ல பெரிய அதிகாரங்கள் இல்லை தோழர், அதுல அதிகாரம் அந்த பிரதேச இருக்கு.
ம்.
ஆனா சட்டங்களை இயற்றுவது, பொருளாதாரத்தை கட்டுறது, அந்த சமூகத்துக்காக தந்த சேவையை செய்யக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம் உள்ள விஷயம் வந்து இந்த மாகாண சபையில இருக்குது. இந்த மாகாண சபை
தோழர் சிவலிங்கம், நீங்கள் நான் உங்களோட கருத்தையும் கேட்டுக்கொண்டு நான் அடுத்த கேள்விக்கு போலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே,
சுருக்கமாக சொல்லுங்க, இந்த மாகாண சபை தொடர்பான உங்களோட ஒரு கடைசி கருத்தை சொல்லுங்க. இதுல
மாகாண சபை என்பது
இதுல
தோழர் சிவலிங்கம்,
இலங்கைக்கு இலங்கைக்கு தீர்வான தீர்வான நல்ல முடிவு, உழைக்கும் மக்கள்ற அதிகாரத்தை அது மேலோங்கும் என்று நான் பார்க்கிறேன் தோழர். ரெண்ட பார்வையில், ரெண்டு அரசியல் பார்வையில் அது எனக்கு விளங்குது. மற்றாக்களுக்கு வேற கருத்து இருக்கலாம்.
தோழர் சிவலிங்கம்,
இது மாகாண சபை இன்றைக்குள்ள சூழல்ல நாங்கள் சற்று வித்தியாசமாக பார்க்கணும். ஏனென்றா பல இழப்புகளை சந்திச்சிருக்கிறோம். இந்த எண்பத்தி ஏழாம் ஆண்டு இருந்த நிலைமை அல்ல இன்றைக்கு இருக்கிறது. நாங்கள் இதில் பார்க்கணும், பெரும்பான்மை சமூகம் எங்களுக்கு பிச்சைதார மாதிரி இருக்க இயலாது. நாட்டில ஒரு சிறுபான்மை தேசிய இனத்தின் அடிப்படை ஜனநாயக உரிமை அதை கொடுக்க வேணுமென்றது நாட்டில உள்ள சகல தேசிய இனங்களும் ஏற்றுக்கொள்ள வேணும். இதுக்கு ஒரே வழி, நாங்கள் எங்களுடைய அரசியல் அணுகுமுறையை இலங்கை அரசாங்கத்திட்ட பிச்சை கேட்கிறது, வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறது, இந்த அரசாங்கத்துக்கு ஏதாவது செய்து இதை இந்த பிச்சையை தர சொல்லி கேட்கிறது. இந்த மாதிரி அணுகுமுறையை விட்டுட்டு இலங்கையில நாங்கள் சிறுபான்மையோ பெரும்பான்மையோன்றதை உதாரணத்துக்கு நாங்கள் பிறக்க எந்த இனத்தில பிறக்க வேணும் என்று தெரிஞ்செடுத்து வர இல்லை. நாங்கள் தற்செயலா பிறந்திருக்கிறோம். ஆனால் அதுக்காக நான் ஒரு உரிமையை இழந்த ஒரு மனுஷனாக அந்த நாட்டில இருக்க இயலாது. ஆனபடியா இங்க பெரும்பான்மை சிறுபான்மை என்ற முக்கியம். அந்த நாட்டில வா பிறந்த ஒரு ஒரு பிரஜைக்கு அவனுடைய ஜனநாயக உரிமையை கொடுக்கிறது அவசியம். ஆனபடியா அரச எங்களுக்கு அந்த இலங்கையிலே அமைகிற அரசாங்கத்தில முழுமையான உரிமை இருக்கு. அந்த அரசாங்கத்தில பங்களிக்க, அரசாங்க கட்டுமானத்தை உருவாக்க, அதுக்காக போராட எங்களுக்கு உரிமை இருக்கு. பெரும்பான்மை பிச்சை தர வேணுமென்ற நிலைமை இல்லை. ஏனென்றால் நாங்கள் அந்த நாட்டு பிரஜைகள். சிறுபான்மை பெரும்பான்மைன்றது தற்செயலா வந்தது. ஆனபடியா இந்த மாகாண, அதாவது நீங்கள் சொல்ற மாகாண சபை பதிமூன்றாவது திருத்தம் என்றது பெரும்பான்மை ரெண்டு கையாலையும் தர நாங்கள் ரெண்டு கையாலும் வாங்குற மாதிரி இருக்க இயலாது. ஒட்டுமொத்த நாடும் சொல்லணும், ஓ இந்த நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, இதை நாங்கள் தீர்க்கணும், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்றோம், சிறுபான்மை தேசிய இனங்களுக்கு இந்த ஜனநாயக உரிமை இருக்கு, அந்த அடிப்படையில பதிமூன்றாவது திருத்தத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். அது எங்கட உரிமை. அதாவது இலங்கை அரசாங்கத்திலே பங்கு கேட்கிறது எங்கட உரிமை. நாங்கள் பிச்சை கேட்க,
சரி, இப்ப நாங்கள் நீண்ட நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் வாய்மொழி மூலமா கேட்டோம், அதுக்கு பிறகு துவக்க தூக்கி கொண்டு கேட்டோம், இப்ப திருப்பி துவக்கம் இல்லாமல் வந்து வாய்மொழி மூலமா கேட்கிறோம். இப்ப உள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இது சம்பந்தமாக ஒரு அனுசரணையான போக்கு எடுக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்ப
அதுதான் முக்கியமானது. இன்றைக்கு நாடு மாறி இருக்குது. இலங்கையில வாழ்ற பெரும்பான்மை சமூகம் யோசிக்குது, எங்களோட நாடு பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் குட்டிச்சுவர் ஆனதுக்கு காரணம் சிங்கள பெருந்தேசியவாதம். அவை அதுக்காகத்தான் இந்த ஜனாதிபதி சொல்றார், நாங்கள் இனவாதத்துக்கு எதிராக போராட போறோம். அதுதானே பிரதான எதிரி தமிழ் அரசியல் தலைமைகள். இன்றைக்கு வரும் வரையும் ஜனாதிபதி அன்று அவர்கள் சொல்றது போல, நான் இந்த நாட்டில ஜனநாயகத்தை பலப்படுத்த போறேன், நான் இந்த நாட்டில இனவாதத்துக்கு எதிராக செயற்பட போறேன். நீங்கள் வாய் மூடி கொண்டிருக்கிறீர்கள், இந்த அரசாங்கம் அப்ப விழுமுண்டு பார்க்கிறீர்கள். அப்ப நீங்கள் படு பிற்போக்குத்தனமான அரசியல் செய்கிறீர்கள்.
இது இப்ப தமிழ் தலைமைகள்ல வந்து இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து இத இப்ப அவர் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு சமஷ்டி வேணும், இந்த பதிமூன்றாவது திருத்தம் ஒற்றை ஆட்சிக்குள்ள எங்களுக்கு இது ஒன்றும் வேண்டாம் என்று. அப்ப அவர் அவர் வந்து இந்த தையிட்டி விகார பிரச்சனையை ஒரு அரசியல் ஆக்கி இருக்கிறார். அப்ப இது என்ன, இந்த இந்த சூழல்ல இருந்து தேசிய மக்கள் சக்தி என்னன்னு தமிழ் மக்களுடைய பிரச்சனையை முன்னகர்த்தும் நினைக்கிறீங்க?
இதுல முக்கியமானது என்னென்றா, தமிழ் மக்களால தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வருகின்ற கஜேந்திரகுமார் தலைமையிலான ஒவ்வொரு போத்தி ஒவ்வொரு போர்வையை போத்தி கொண்டு போற இந்த காங்கிரஸ், வந்து தேசிய முன்னணி, தேசிய தமிழ் மக்கள் பேரவை என்று சொல்லி போர்வை மாத்திர மக்களால நிராகரிக்கப்படுவார சக்திகளை நாங்கள் கவனத்தில் எடுக்காமல் எது சரியோ, இன்றைக்கு நாட்டு மக்கள் சிங்கள மக்கள் உட்பட நாட்டில தேசிய இன பிரச்சனையை தீர்க்க வேணும் என்ற ஒரு நிலைமைக்கு மாறிக்கொண்டிருக்கல இந்த மாதிரியான பைத்தியகார அரசியல்வாதிகளை நாங்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டு ஆடுறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை.
சோலை சோலை சோலையூரான், நீங்கள் இது என்னன்னு பாக்குறீங்களா? இப்ப தேசிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து தையிட்டி விகாரைய ஒரு பிரச்சனை ஆக்கி இருக்கிறோம். அவர்கள் கிட்டத்தட்ட இந்த ரெண்டு விஷயத்தையும் தங்களுடைய மிகப்பெரிய அரசியல் ட்ரம்ப் கார்டாக வச்சிருக்கிறோம். ஒன்று தையிட்டி விகாரை, அடுத்தது இந்த பதிமூன்றாவது திருத்தம் வேண்டாம், எங்களுக்கு சமஷ்டி தான் வேணும் என்று, ஒற்றை ஆட்சிக்குள்ள நாங்க வரமாட்டோம்.
இப்ப என்ன என்ன இப்ப இப்ப குமார் குமார் போன்ற ஆட்கள் வந்து இந்த தேசிய இன விடுதலை போராட்டங்கள் நடக்கக்குள்ளையும் எங்க இருந்தவங்கன்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், எங்க அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி என்றும் தெரியும். உண்மையா வந்து இந்த தேசிய இன தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கென்று போராடினது உண்மையா வந்து சாதாரண மக்கள். அதுல இன்றைக்கு வேற வேற ஆட்கள் நாற்பதாயிரம் பேர் இறந்துட்டாங்க, போராளிகளா போனாங்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் அது உண்மைகள், அதுல நாங்க மறுப்புக்கு இல்லை. ஆனா இன்றைக்கு இந்த அரசியல் தலைமைகள் சொல்ல வார விஷயம் என்னன்றுதான் நாங்கள் இதுல பார்க்க வேணும். இந்த மக்களை, தமிழ் மக்களை தொடர்ச்சியா வந்து ஒரு பிழையான சிந்தனையில கொண்டு போற போக்கொன்று வந்து இருக்குது. தேசியம் தேசியம் தமிழ தமிழர் தாயகம் என்ற இந்த கோரிக்கைகள் வந்து இனி நான் நினைக்கிறேன் அது அது அவங்க சிவலிங்கம் தோழர் சொன்ன மாதிரி அவங்களெல்லாம் மக்களால துரத்தப்படுறாங்க. அந்த துரத்தல்ல இருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்காகத்தான் இந்த சங்கு கூட்டணியும் சங்கும் கஜேந்திர பொன்னம்பலமும் கூட்டுக்கே வருதுன்னு நான் நம்புறேன். இப்ப என்னன்னா, சுரேஷ் பிரேமச்சந்திரன் பேட்டியிலே நான் பார்த்தேன். நான் அண்டை கொண்டு ஜேவிபிய நம்ப இயலாது, ஜேவிபிட அரசியல் எங்களுக்கு தெரியும், ஜேவிபிட எல்லா போக்குகள் தெரியும் என்று அவர் அவர் சொல்றார். ஆனா இந்த பொருளாதாரத்தை அவங்களால கட்ட முடியாண்டும் ஒரு இந்த சங்கும் இதுவும் கதைக்கிறாங்க. ஆனா இப்ப நான் என்ன பாக்குறேன்னா, ஒரு கட்சியா நீங்க தமிழ் பிரதேசத்தை ஒரு சுய உரிமையா இல்ல மாகாண சபையாவே நீங்க கேக்குறீங்க. அத பொருளாதார ரீதியா கட்டுறதுக்கு கூட உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்காண்டா என்ன திட்டம்ண்டா ஒன்றும் தெரியாது. ஆனா நாங்கள் வெறுமனவே எம்பிபிய அது வேர்ல்ட் பேங்க் கிட்ட போகுது, எம்எஃப் கிட்ட போகுதுன்னு சொல்றோமே தவிர ஒரு பொருளாதார ரீதியா நாளைக்கு இது உங்களுக்கு கிடைச்சிட்டு வைப்போமே, அதை நீங்க கட்டுறதுக்கான உங்களோட உங்களோட அரசியல் என்ன, அதை பற்றியான மக்களுக்கான விழிப்புணர்வு என்ன, சாதாரண மக்களோட இதுகள் பற்றி பேசுறீங்களாண்டா உண்மையா இல்லைன்னு. சாதாரண மக்களுக்கும் இவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. இவங்கள் தேர்தல் வார காலங்கள்ல பிரமுகர்களையும் பிரமுகர்களுக்கான அரசியலையும் உள்வாங்கி கொண்டு இந்த தேர்தலுக்கு வாரது, தேர்தல்ல வார ஆக்களை வச்சு கொண்டு ஒரு கூட்டுக்கு போற முயற்சி தான் இங்க நடந்திருக்குது. இப்ப உங்களுக்கு தெரியுமா, இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் சுரேஷ் பிரேமச்சந்திரனை பத்தி கஜேந்திரகுமார் கோஷ்டி என்ன காய்ச்சண்டும் உங்களுக்கு தெரியும், சுரேஷ் பிரேமச்சந்திராக்கள் கஜேந்திரகுமார் பற்றியா காய்ச்சதும் என்னன்னு தெரியும். அப்ப இந்த அக்கியம் ஒரு ஒரு நீண்ட உரையாட, ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் ஒரு உறவு வாரதே தோழர் நீண்ட நட்புகள்ல இருந்துதான், உடனே இல்லை. அப்ப இந்த எதிரும் புதிரா இருந்த ஆக்கள் உடனடியாக ஒரு உறவுக்கு வாராங்கன்னா இந்த உறவுல நாங்கள் சந்தேகம் கொள்ள வேணுமா? இது மக்கள் நலன் சார்ந்ததா இல்ல இது மக்கள் நலன் சார்பற்றதான்ற விஷயத்தை தான் நான் பாக்குறேன். நான் ஒரு சாதாரண மனுஷனா ஊர்ல இருந்து பாக்குற மாதிரி தான் இந்த அரசியலை பாக்குறது. உங்களுக்கும் எனக்கும் வார உறவு ஒரு நீண்ட கால உறவா இருக்க வேணும், அப்படித்தான் அந்த உறவு வரும். அப்ப நேற்று சொல்லுங்க தோழர், சொல்லுங்க.
சரி, இந்த ஒரு நிமிஷத்துல நீங்கள் இந்த மாகாண சபை இந்த இந்த பகுதியை நாங்கள் கன்க்ளூட் பண்றேன்னா, இந்த மாகா பதிமூன்றாவது திருத்தம் மாகாண சபை தேசிய மக்கள் சக்தி என்ன என்ன செய்யணும் என்ற அந்த ஒரு ஒரு சுருக்கமான ஒரு பதிலோட நிறுத்துவோம்.
எதிர்காலத்துல மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேணும். மாகாண சபைக்கான காணி அதிகாரங்கள் முத முதலா அதுல இருக்கிற சட்டப்படி அந்த அதுல இருக்கிற அதிகாரங்கள் வழங்கப்படுவது வழங்கப்படுவதும் இந்த கையால கொடுத்து மற்ற கையால எடுக்கப்படாத மாதிரி ஜேஆர் போன்ற ஆக்களால குள்ளத்தனமா எழுதப்பட்ட விஷயங்கள் இல்லாமாக்கப்படுறதும் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு மக்களுக்கு தேவையானதும் முதலானதும். மற்ற விடயங்கள் எதிர்காலம், அது அந்த மக்கள் மக்கள்ற தேவைகள்ல இருந்து மக்கள் இந்த உலகம் அப்படித்தான் போராடி வந்திருக்கு தோழர். அது போராடும்.
அப்ப அப்ப நீங்கள் வந்து இப்ப இப்ப போலீஸ் அதிகாரம் பெரும்பாலும் மற்ற அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்குது, அதோட இந்த காணி அதிகாரங்களும் சேர்த்து தேசிய மக்கள் சக்தி வழங்குமாக இருந்தால், அதாவது மீளப்பெற முடியாத அந்த அதிகாரங்களை வழங்குமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
நூறு வீதம் அதை ஏற்றுக்கொள்ளலாம் தோழர்.
தோழர் சிவலிங்கம், நீங்க உங்க உங்களுடைய கருத்தையும் சுருக்கமாக வைங்க இதுல.
நான் நினைக்கிறேன் சோலையூரான் குறிப்பிட்டதுல பெருமளவில் நான் ஏற்றுக்கொள்கிற அதே நேரத்தில் நாங்கள் என்ன பார்க்கணுமெண்டா, நாடு முழுவதும் ஒரு ஜனநாயகம் பலப்படுத்தாவிட்டால் இந்த அதிகாரங்களை கொடுத்தும் எந்த பிரயோசனமும் இல்லை. ஆனபடியா முதல்ல இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சொல்லுது நாட்டில இனவாதத்துக்கு எதிராகவும் மற்றது ஜனநாயகத்தை பலப்படுத்தவும் போவதாக சொல்லுகிறது. இது ரெண்டையும் நடத்தின பிறகுதான் இந்த மாகாண சபையின் செயற்பாடுன்றதுக்கு அர்த்தம் இருக்கும். இல்லாட்டி இந்த ஊழல்வாதிகள் கையில தான் இது போகும். ஆனபடியா முதல்ல நாட்டில ஊழல் இல்லாத பலமான ஜனநாயக கட்டுமானத்தை உடைய இனவாதத்துக்கு எதிரான ஒரு அரசாங்கம் உண்டு நாங்கள் கட்டுறதுக்கு முதலாவது தயாராக வேணும்.
அப்ப இந்த மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு வைக்கிறதுல வைக்கிறது தாமதிக்கணும் என்று சொல்றீங்களா?
நிச்சயமாக அதுதான் நடக்க வேணும். ஏனென்றால் முதல்ல இந்த அரசாங்கம் ஊழல் இனவாதிகள் வந்து இதை கைப்பற்ற பார்க்கணும். இந்த அரசாங்கம் அரசாங்கத்தை எந்த நேரமும் கவுக்கலாம் என்ற நீங்க பார்த்திருப்பீர்கள். ரணில் விக்ரமசிங்க சொல்றார், இவர் ஒரு வருஷத்துல இவியல் இல்லாம ஓடிடுவினம். இதெல்லாம் இந்த சதி கூட்டம் இருக்கும் வரையும் அரசாங்கம் எச்சரிக்கையா இருக்க வேண்டி இருக்கு. நீங்கள் பாருங்க, சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்றார் என்பிபியால் எதுவும் செய்ய இல்லாது. அப்ப இவியல் யாரோட கூட்டு சேர்ந்து நிக்கணும்? இந்த அரசாங்கத்தை ஏன் கவுக்க வேணும் என்று நிக்கணும்? இந்த அரசாங்கம் இனவாதத்துக்கு எதிராகத்தானே நிற்கிறது. இந்த அரசாங்கம் ஜனநாயகத்தை பலப்படுத்த வேணும்னு தானே சொல்றது. இந்த அரசாங்கம் தேசிய ஐக்கியத்தை வலியுறுத்துறது. நீங்கள் எங்க நிற்கிறீர்கள்? நீங்கள் இந்த நாட்டின் இனவாதிகளோட கைகோத்து நிற்கிறீர்கள். இந்த நேரத்தில் எப்படி நாங்கள் மாகாண சபைக்கு தேர்தலை வையின்னு கேட்கிறது? முதல் இந்த இனவாதிகளை களை எடுக்கும் வரையும் தேர்தல் சாத்தியம் இல்லை. ஏனென்றா காசு கொடுத்து வாங்கிடுவினம்.
நான் நினைக்கிறேன் இந்த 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 புள்ளியோட நான் நினைக்கிறேன் இந்த உரையாடலை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாம் நினைக்கிறேன். தொடர்ந்தும் நாங்கள் இது சம்பந்தமான பல்வேறு உரையாடல்களை நடத்த வேண்டி இருக்கின்றது.
சிவலிங்கம் இல்ல, அது அதுல.
உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி.